சிறு வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து டைம் ஈக்குவல் டு மணி அதாவது உங்கள் டயத்தை எப்படி பணமாக்குன்றீங்க டயத்தை எப்படி வந்து பார்த்திங்கன்னா சொத்தாக்குறீங்க டய டயத்தை எப்படி வந்து வந்து வாழ்க்கையில் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட்னா மனிதன் உழைத்து உழைத்துக்கொண்டு உழைத்து கொண்டே ஓடிக்கொண்டு இருக்கின்ற நேவஞ்சு எப்பொழுது தன்னுக்குள்ளே இருக்கின்ற சுயத்தை தன்னுக்குள்ளே இருக்கிற ஆனந்தத்தை தன்னுக்குள்ளே இருக்க பேரின்பத்தை டைம் ஈக்குவல் டு மெடிடேஷன் டைம் ஈக்குவல் டு பேரின்பம் இன்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டான் என்றால் அதுதான் மிகப்பெரிய தவம் அதுதான் மிகப்பெரிய விஷயம் ஓஷோ போன்ற மகாஞானிகள் புத்தர் போன்ற மகாஞானிகள் எல்லாம் தன்னுக்குள் இருக்கிற கோடான கோடி இன்பத்தையும் கோடான கோடி பேரின்பத்தையும் இது மாதிரி ஒரு சைலண்டான ஒரு அற்புதத்திலையும் ஒரு ஆனந்தத்திலையும் தான் அதை உணர்ந்தார்கள் ஆகவே கொஞ்சம் நேரம் தவத்துக்காகவும் கொஞ்ச நேரம் தன்னுடைய சந்தோஷத்துக்காகவும் அதாவது இப்போ நம்ம தாந்திரிக் உலகத்தில் தொடர்ந்து உலகம் முழுவதும் நம்ம அந்த கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் உலகத்தில் எல்லா நண்பர்களும் சந்தித்து கொண்டோம் எல்லா நாட்டவர்களும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் பொதுவாக நம்ம சந்திக்கின்ற பிரச்சனை என்ன அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு பத்து பேர் ஒரு இருபது பேர் நம்மள்கிட்ட வந்தாங்கன்னா அதில் ரெண்டு பேர் தான் அந்த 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 வீரியத்தையும் அந்த அந்த அற்புதமான தன்மையும் பிரிந்து இருக்கின்றார்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறப்பதற்கான ஒரு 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 கருவியாகத்தான் தாந்திரிக்கத்தை ஒரு செக்ஸை பயன்படுத்துகிறாங்களோ சூப்பர் கான்சியஸ் லெவல் போகிறது ஒரு மெடிடேஷன் இப்போ அதை மெடிடேஷனை மாற்றுறது எப்படி தண்ணுக்குள்ள ஒரு கோடி ரூபாய் இல்லை ஆயிரம் ஈரோ இல்லை லட்சம் டாலரில் எவ்வளோ கொடுத்தாலும் அடைய முடியாத இன்பத்தை தன்னுக்குள் பூத்து புலங்கும் பேரின்பத்தை இப்படி ஆல்ஸ் மலை தொடங்குகிற மாதிரி இந்த இடத்துல எல்லாம் எப்படி மலர்கள் தொடர்ந்து இருக்கிறது கு குருவிகள் எப்படி குவிகின்றதோ இந்த அற்புதமான பறவைகள் எப்படி குவுகின்றதோ அது மாதிரி ஒரு ஆனந்தத்தை மனிதன் அனுபவிக்க மறந்து விட்டான் ஒரு இரும்புக்குள்ளே ஒரு இதயத்தை தவித்தான் அப்படிங்கிற மாதிரி மனிதன் இரும்பாக நோக்கி போய் கொண்டிருக்கின்றான் அதனால் இந்த நூற்றாண்டில் நாம் மிக பெரும் சரித்திர உண்மையாக அந்த காலத்தில் வாஸ்தானியர் விட்டு சென்ற விஷயத்தை ஓஷோ என்கிற மகா மனிதன் பேசின விஷயத்தை நாம் தாந்திரிக்ங்கிற விஷயத்தை உலகத்துக்கு உள்ளாக கொண்டு போகணும் இப்போ வந்து தந்திரா அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பார்த்தாலே ஒரு செக்ஷுவல் எஜுகேஷன் அப்படிங்கிற காலத்தில் அதை வந்து அதில் கரெக்டாக பயணிச்சுக்கிறது சரி வெளியில் சொல்கிற பயப்படுற காலகட்டத்தில் கடந்த பத்தாண்டுகளாக இதை வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னேன் சாதாரண விஷயமா ஒரு பத்து பேர் இருபது பேரிட்ட கொடுக்கணும் விஷயத்தை இன்னைக்கு வந்து ஒரு பத்து லட்சம் பேர் கொண்டு போயிட்டு இன்னைக்கு இந்தியா முழுவதும் அதை நான் கொ கொண்டு போய் சேர்த்து விட்டேன் அதை மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உலக நாடுகள் மூலம் கொண்டு போய் சேர்த்துட்டு மனிதன் பேர் பற்றி அனுபவிக்கிறது எப்படி கண்ணுக்குள் இருக்கிற பேர் சந்தோஷத்தை அனுபவிக்கிறது இந்த பேரானந்தத்தை அனுபவிப்பது எப்படி போன்ற தொடர் பதிவுகளை நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை காணும் நண்பர்கள்